என் லைஃப்ல இவ்ளோ பெயின் ஃபுல்லான சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணது இல்ல. என்ன மக்கள் பார்க்க வராங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் என் மேல வச்சிருக்க அன்பு. நான் இதுக்கு நிறைய கடமை பட்டு இருக்கேன். நடக்க கூடாது நடந்திருச்சு. நானும் மனுஷன் தானே. அவள மக்கள் பாதிக்கப்பட்டதை பார்த்துட்டு நான் எப்படி இந்த ஊரை விட்டு போக முடியும்? போக முடியல தான். ஆனா அதே காரணங்களாக வைத்துக்கொண்டு வேறு அசம்பாவிதங்கள் நடந்து விடுமோ என்று தான் அந்த இடத்தை விட்டு போனேன். சொந்தங்களை இழந்து தவிக்கிற எல்லாம் உறவுகளுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் மக்கள் அங்க நேர்ல நடந்த உண்மைகளை சொல்றப்ப எனக்கு கடவுளே நேரா வந்து சொல்ற மாதிரி இருந்தது. சீக்கிரமே எல்லாம் உண்மைகளும் வெளியே வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்தில நாங்க சரியா பேசிட்டோம். எங்க மேல எந்த தவறும் இருக்க மாதிரி தெரியல. இருந்தாலும் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மீது FIR போடுறது, அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால போஸ்ட் போடுற நண்பர்கள் மீது FIR எல்லாம் போட்டு புடிச்சிட்டு இருக்காங்க. CM சார், உங்களுக்கு ஏதோ பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா என்ன எது வேணும்னாலும் பண்ணுங்க. அவங்கள விட்டுருங்க. நண்பர்களே, நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், இது தொடரும். இவ்வாறு நடிகரும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வீடியோவில் பேசி போஸ்ட் பண்ணி இருக்கார்.